ஓம் சாய் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் எஸ் லாவண்யா அவர்கள் தயாரித்து மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி திரைக்கு வர இருக்கும் திரைப்படம் peikootu படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். Welcome to GALLAPETTITAMIL YouTube channel. இனி நம்ம பார்க்க போறது என்னன்னா, எஸ் லாவண்யா அவர்கள் தயாரித்து வெளியே வரைக்கும் திரைப்படம் peikootu படத்தை பத்தி தான். இந்த படத்தை பத்தி நான் ஏன் வந்து பார்க்க போறேன்னு சொல்றேன்னா, கஷ்டப்பட்டு ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறது அதை விட ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு உதாரணம் ஒன்று சொல்லுவாங்க, கருவில் இருக்கிற குழந்தை கூட நம்ம ரிலீஸ் டேட் தெரிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் படம் எடுத்து திரையரங்கில் ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு பலவிதமான போட்டிகள்லாம் இருக்கும்போது பலவிதமான சேலஞ்சுகளை சந்தித்து எஸ் லாவண்யா அவர்கள் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. தயாரிச்சது மட்டும் இல்லைங்க, அதாவது எல்லாருக்கும் இண்டஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது தெரிஞ்சது ஒன்று, தெரியாதது பலது சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி டூ கிராஃப்ட்ஸ். அதாவது இந்த படத்தோட வந்து நிறைய பேர் வந்து கதை, திரைக்கதை, டைரக்ஷன்ஸ், இசை அப்படி பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து எஸ் லாவண்யா அவர்கள் சாதாரணமாக இல்லைங்க. கதையும் அவங்க தான், திரைக்கதையும் அவங்க தான், டைரக்ஷனும் அவங்க தான், ப்ரொடியூசரும் அவங்க தான், இசையும் அவங்க தான், கேமரா அவங்க தான், இந்த இந்த படத்தில் பாடியிருக்க சிங்கரும் அவங்க தான். இன்னும் ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டு டெக்னீஷியன்ஸ். அதனால தான் டோட்டலாக வந்து தேர்ட்டி டூன்னு சொன்னேன் நான். இத்தனை டிபார்ட்மெண்ட்டையும் ஒரே ஆள், ஒரே ஒரு எஸ் லாவண்யா அவர்கள் மட்டும்தான் தனித்துமையாக இருந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து படம் வரத்துக்கு முன்னாடியே இந்த படம் வந்து ஒரு எட்டு விருதுகளுக்கு மேலே வாங்கியிருக்கு. அதுவே ஒரு வந்து அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். எட்டு விருது வாங்குறது வந்து இப்போ வந்து சாதாரணமாவா? அவ்வளோ சொல்லுவா, நோ சான்ஸ். ஒரு லேடி வாங்கியிருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். எஸ் லாவண்யா அவர்கள் வந்து ரொம்ப டேலண்ட் உள்ள பர்சன், ஓகேங்களா. அதுவும் வந்து அவங்க சிங்கர் வந்து நல்லாவே பாடுவாங்க. அதாவது நம்ம எஸ் லாவண்யா அவர்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அவங்க எந்த அளவுக்கு நல்லா பாடுவாங்கன்ட்டு நல்லாவே தெரியும். அதை மாதிரி வந்து அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க ரொம்ப அழகாக நல்லா பாடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்லா பாடக்கூடியவங்க. இது இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு ஹாரர் காமெடியாவோ த்ரில்லர் ஜேனல் தான் இந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. அதான் எல்லா மக்களும் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல திரைப்படம் peikootu. இவங்க பார்க்கலாமா, டூ கே கிட்ஸ் பார்க்கலாமா, நம்ம பெரியவங்க தான் பார்க்கணுமா அப்படின்னு ஒரு எந்த விதமான இது இல்லை.
எல்லாவோட மக்களுக்கும் எல்லாருமே ஒரு ரசிச்சு பார்க்குற ஒரு நல்ல ஹாரர் மூவி தான் இந்த peikootu. அதுவும் முக்கியமாக குழந்தைங்க வந்து பார்க்க வேண்டிய திரைப்படம். ஆனால் அதே சமயத்தில் இது நான் சொல்லிடுறேன், படம் வந்து ரொம்ப பயங்கரமாக எடுத்திருப்பாங்க. படம் கண்டிப்பாக படத்தோட இசையும் சரி, படத்தை வந்து கொண்டு போகிற ஃபோட்டோகிராஃபிங் எல்லாமே சரி, எல்லாமே வந்து படம் வந்து கொண்டு போன விதம் ரொம்ப அழகாக இருக்கும். மெயின் வந்து இந்த படம் வந்து சிரிச்சுட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிரிக்கிற மாதிரியே தான் ஃபுல்லாக வந்து எடுத்திருக்காங்க. செகண்ட் ஹாஃப் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பயப்படுவாங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேங்க, ஹாரர் த்ரில்லர் சேனல் படத்தை கொண்டு போயிருக்காங்க. அந்த அப்போ எந்த அளவுக்கு வந்து சவுண்ட் எஃபெக்ட்லாம் கொடுத்து வந்து நம்மளை பயமுறுத்துவாங்கன்னு பார்த்துங்க. நம்ம எதிர் ஒரு பேய் படத்துலையும் ஒரு த்ரில்லிங் படத்துல எப்படி இருக்குமோ அந்த படத்துக்கு உண்டான இது எல்லாமே இந்த படத்துல வந்து இருக்குங்க. இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியே இந்த திரைப்படம் இருக்கும். அதுல வந்து இந்த படத்துல வந்து நடிச்ச நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்ப அழகா நேர்த்தியா பண்ணியிருப்பாங்க. யாரும் வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு இந்த திரைப்படம் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தை நான் பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த அளவுக்கு வந்து அழகா இந்த திரைப்படம் வந்து நல்லா அமைஞ்சிருக்கு. நீங்க நான் சொல்றதை விட மார்ச் இருபத்தி ஒண்ணாம் தேதி திரைக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் பப்ளிக் வரும்போது எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் peikootu. இந்த படத்துல வந்து நடித்த நடிகர்கள் நடிகைகள் அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. எஸ் லாவண்யா, தீபா சங்கர், சாந்தி ஆனந்த்ராஜ், சசிகுமார், அடம், ஸ்ரீஜா ரவி, செல்வம் மற்றும் பலர் இந்த படத்துல வந்து எத்தனையோ நடிகர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. யாராவது பேர் ஏதாவது விட்டுருந்தா கூட எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சரி, எல்லா டெக்னீஷியனும் சரி, எல்லாமே வந்து எஸ் லாவண்யா அவர்கள் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க டேலண்ட்டை நீங்க எப்படியும் பார்த்துக்கங்க. எல்லாமே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், தயாரிப்பு, இசை, சிங்கர், கேமரா, இவனா எல்லாமே எஸ் லாவண்யா அவர்கள் தான். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு வந்து ஒரு நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில வந்து கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கிறது உறுதி.
அப்புறம் என்னங்க, வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் திரைப்படம் peikootu. இப்பவே எல்லாம் தயாராகிடுங்க, எல்லாரும் ஃபேமிலியோட தயாரா இருங்க. இந்த peikootu படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்க உங்க கருத்தை வந்து நாம சொல்லுங்க. திரைக்கு வர இருக்கும் திரைப்படம் திரைப்படம் peikootu படத்தை பத்தி நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்தை வந்து தெரிவிங்க. GALLAPETTITAMIL YouTube channel மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.